Hi friends, welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போடுறோமோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி சேவிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேவிங்ஸ்னு இருக்கிறது வந்து ஒரு குடும்ப தலைவிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் வந்து எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக வந்து சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலாம். சேமிப்புன்னு எடுத்தால் எனக்கு மாதம் வந்து அவ்வளோ வரணும், இவ்வளோ வரணும், 5000 வரணும், 10,000 வரணும் அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து என்னமோ மாதம் நம்மளால் ஒரு 1000 ரூபாவது சேமிக்க முடியுமா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா மாதம் ஒரு 1000 ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். நம்ம சின்ன ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சேர்த்து வைக்கிறது மூலமாக நம்மளுக்கு வந்து மாதம் வந்து ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சேமிப்பு பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சிம்பிளான சேமிப்பு தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இப்போ வந்து எப்படி சேமிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 1ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வந்து நான் மருக வந்து இந்த சேமிப்பு வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கான காசு தான் அந்த டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது நீங்கள் உண்டியலோடு இருக்கலாம். உண்டியெல்லாம் நம்ம மாதம் மாதம் அறுத்து எடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஏதாவது ஒரு பழைய டப்பா இருந்துச்சு அப்படின்னா அந்த இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து நான் அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு நான் 1ஆம் தேதியிலேருந்து நான் இதில் அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் 4 நைட் அன்னைக்கு நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செப்டம்பர் 4 வரைக்கும் போட்டிருக்கேன். 1லேருந்து 4 வரைக்கும் போட்டிருக்கேன் இந்த இதில் அமௌண்ட்டு. இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இப்போ வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து 2 ஸ்டெப்பு வந்து சொல்லித்தர போகிறேன். 2 டிப்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பணம் சேமிப்பு முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். தேதி மூலம் பணம் சேமிப்பு முறை. இப்போ வந்து தேதி மூலம் எப்படி பணம் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து அதிகமாக தான் சேமித்தா சேமிப்புன்னு இல்லை. நம்ம ஒரு 1 ரூபா 2 ரூபா இப்படி ஒரு நாளைக்கு சேமித்தாலே அது மாத கடைசியில் நம்மளுக்கு வந்து அது ஒரு சேவிங்ஸாக தான் இருக்கும். அதை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து தேதி 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு நாளைக்கு 1ஆம் தேதி எப்போ 1 ரூபா போடுறோம், 2ஆம் தேதி எப்போ 2 ரூபா போடுறோம், 3ஆம் தேதி எப்போ 3 ரூபா போடுறோம், 4ஆம் தேதி எப்போ 4 ரூபா போடுறோம், 5ஆம் தேதி இப்படின்னு 30ஆம் தேதி வரைக்கும் அந்தந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்தந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா மாதம் வந்து நம்மளால் 465 ரூபா வந்து சேமிக்க முடியும். இது வந்து உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரில. நான் வந்து 1ஆம் தேதி 1 ரூபா போட்டிருக்கேங்க, 2ஆம் தேதி 2 ரூபா போடுறோம், 3ஆம் தேதி 3 ரூபா போடுறோம், இப்போ 10ஆம் தேதினா 10 ரூபா போடுறோம், 20ஆம் தேதினா 20 ரூபா போடுறோம், 22ஆம் தேதினா 22 ரூபா. இந்த மாதிரி நம்ம மாதம் ஒரு மாதத்துக்கு போட்டுட்டு வந்தோம்னா இதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து 465 ரூபா வந்து கிடைக்கிது. இந்த சேமிப்பு முறையை வந்து நான் வந்து மாதம் மாதம் வந்து கடைபிடிச்சிக்கிட்டு வர்றேன். இது வந்து இதில் என்ன நான் வந்து சேமித்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது சேமிப்பு முறையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். தினமும் வந்து ஒரு 20 ரூபா நம்ம சேமிக்கணும். ஏன்னா நம்மளால் ஒரு நாளைக்கு 100 ரூபா இந்த மாதிரி போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 200 ரூபா, 500 ரூபா இந்த மாதிரி போட முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து 20 ரூபாங்கிறது நம்மளால் வந்து சேமிக்க முடியும். இப்போ வந்து தேதி 1 to 30 வரைக்கும் வந்து நம்ம தினமும் வந்து 20 ரூபா போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மாத முடிவில் வந்து 600 ரூபா கிடைக்கும். எப்படின்னா 1ஆந்தேதி 20 ரூபா போடுறோம், 2ஆந்தேதி 20 ரூபா போடுறோம். இப்போ வந்து மாதத்துக்கு 30 நாள்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டாலே மாத முடிவில் வந்து நம்மளுக்கு வந்து 600 ரூபாய் கிடைக்கிது. இப்போ வந்து இதில் வந்து 465 ரூபாய் கிடைக்கிது ஃபஸ்ட்டு சேமிப்பு முறையில். ரெண்டாவது சேமிப்பு முறையில் நம்மளுக்கு 600 ரூபாய் கிடைக்கிது. இந்த ரெண்டு சேமிப்பு முறையுமே நம்மளுக்கு வந்து மாதம் 1065 ரூபா நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இதில் நம்ம வந்து 65 ரூபாயை வந்து திரும்ப தனி சேமிப்பாக வச்சுட்டு 1000 ரூபாயை வந்து நம்ம வந்து ஒரு மாதம் வந்து ஒரு நகைச்சீட்டு, இப்போ எல்லா கடையிலையுமே வந்து நகைச்சீட்டுங்கிறது வந்து நகை ஸ்கீம் வந்து நிறையவே போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம மாதம் இப்போ வந்து தங்க ரேட்டு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து பெருசாலாம் நம்மளால் நகை வாங்க முடியாது. நான் இப்படி தான் மாதம் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து அதை வந்து நான் வந்து ஒரு நகைச்சீட்டாக வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிராம் வந்து கிடைக்கும். செய்கூலி சேதாரம் எல்லா எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் வந்து தாராளமாக நம்ம வந்து ஒரு கிராம் எடுக்கலாம். வருஷத்துக்குன்னு ஒரு கிராமாவது நம்மளால் எடுக்க முடியும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினால். அதனால் நான் வந்து இந்த ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி தான் மாதம் வந்து 1000 ரூபாய் சேமித்து நான் வந்து ஒரு நகைச்சீட்டு போட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து ஒரு நகை ஒரு பவுனுக்காவது நம்ம வந்து சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச தொகையை வந்து நீங்கள் போட்டு சேமித்து அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைகளை வந்து ரெடி பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறலாம். நகை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏதோ ஒரு மாதம் ஒரு 1000 ரூபாய் கிடச்சிச்சின்னா ஏதோ ஒரு உங்களோட தேவைகளை வந்து நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிக்கிற முடியும். அதனால் வந்து நான் வந்து இந்த ஒரு சிம்பிளான மெத்தடை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதிக்குள்ள அமௌண்ட் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 ரூபா வந்து எப்போவுமே என்னோடய டப்பாவில் வந்து இருக்கும். இது வந்து ரொம்ப ராசியான காசு, அதனால் அது எப்போவுமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ இருக்குன்னா 80 ரூபா இருக்குது. 4 நாளைக்கு நான் போட்ட காசு 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் போட்ட காசு 80 ரூபா இருக்குது. 20 ரூபா சேமிப்பு முறையில். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரைக்கும் நான் சேர்த்த 10 ரூபா.
1ஆந்தேதி, 2ஆந்தேதி, 3ஆந்தேதி, 4ஆந்தேதி சேர்த்திங்கன்னா 10 ரூபா வருது. அந்த 10 ரூபா, இந்த 20 ரூபாய் இப்போ எதுக்கு போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்குள்ள சேமிப்பை வந்து நான் இன்றைக்கே வந்து நான் போட்டு வச்சுட்டேன். கையில் இருக்கும்போதே நான் வந்து போட்டு வச்சுருவேன். அதை போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம சேமிப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து இதை வந்து நான் வந்து இந்த மாதம் முடிவில் வந்து நான் உங்களுக்கு வந்து முடிஞ்சால் நான் வந்து வீடியோ வந்து தனியாக போடுறேன். மாதம் முடிவில் நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன், அந்த தொகையை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.